திண்டிவனத்தில் பட்டியல் சமூக நகராட்சி ஊழியரை காலில் விழ வைத்த சம்பவத்திற்கு அண்ணாமலை கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். திண்டிவனத்தில் பட்டியல் சமூக நகராட்சி ஊழியரை காலில் விழ வைத்த சம்பவத்திற்கு அண்ணாமலை கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அரசு ஊழியர்களை திமுக அரசு அவமானப்படுத்துவது இது முதல் முறை அல்ல எனவும் அண்ணாமலை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். முன்னதாக திமுக அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அரசு ஊழியர் ஒருவரை திட்டினார் என்றும் அண்ணாமலை அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களையும் தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், தற்பொழுது அண்ணாமலை ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார், அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். திண்டிவனம் நகராட்சியில் இளநிலை உதவியாளராக பணிபுரிந்து வரக்கூடிய பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் அந்த நகர்மன்ற கவுன்சிலர், திமுகவினுடைய நகர்மன்ற கவுன்சிலர் ஒருவருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் வெளியாகி வைரலாகி கொண்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைக்கு அந்த திமுக கவுன்சிலருடைய அதிகார போக்கிற்கும் உடனிருந்த அதிகாரிகளுக்கும் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய வகையில் பல்வேறு அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான திரு அண்ணாமலை இதுதான் திமுகவினுடைய சமூக நீதிக்கான மாதிரி என்ற ஒரு கடுமையான விமர்சனத்தை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் வைத்திருக்கிறார். இது தொடர்பாக தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருக்கக்கூடிய அண்ணாமலை, திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் சாதி சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பொது ஊழியர் திமுகவினுடைய கவுன்சிலர்களால் தொடர்ந்து முற்றுகையிடப்பட்டதோடு அவருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும்படி கட்டாயப்படுத்தப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டி அந்த பதிவை போட்டிருக்கிறார். திமுக அரசு ஊழியர்களை அவமானப்படுத்துவது என்பது இது முதல் முறை அல்ல எனவும், இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல என்பதோடு ஏற்கனவே தற்போதைய அமைச்சராக இருக்கக்கூடிய திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜா கண்ணப்பன் அரசு ஊழியர் ஒருவரை அவருடைய சாதியை சொல்லி திட்டிய சம்பவத்தை சுட்டிக்காட்டியும் நினைவுபடுத்தக்கூடிய வகையிலும் அண்ணாமலை இந்த பதிவை பதிவிட்டிருக்கிறார். சமூக நீதி என்பது திமுக கூறுவது உண்மையான சமூக அநீதியை தவிர வேற எதுவும் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அண்ணாமலை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் கடுமையான விமர்சனத்தின் மூலமாக வைத்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.